இந்திய ரூபாய் நோட்டுகள் பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு மாற்றங்களை சந்தித்து வருகிறது. அதே சமயம் நீண்ட காலமாக அதில் மாறாத ஒரே விஷயம் மகாத்மா காந்தி. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டில் முதல் முறையாக காகித ரூபாய் நோட்டுகளை புழக்கத்துக்கு கொண்டு வந்தனர் பிரிட்டிஷார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகும் அந்த ரூபாய் நோட்டுகளில் பிரிட்டிஷின் ஆறாம் ஜார்ஜ் மன்னர் ஆல்பர்ட் ஃபிரெட்ரிக் ஆர்தரின் படம்தான் தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதில் புதிய ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கும் பணியில் இறங்கிய இந்திய அரசு சாரநாத்தில் இருக்கும் அசோகர் தூணின் படத்தை முதல் முதலில் வைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் ரூபாய் நோட்டுகளை இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் போன்ற மதிப்பீட்டில் வெளியிட்டது இந்திய அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஆயிரம் ரூபாய் நோட்டில் தஞ்சை பெரிய கோயிலையும், ஐயாயிரம் ரூபாய் நோட்டில் டெல்லியில் இருக்கும் இந்தியா கேட் படத்தையும், பத்து ஆயிரம் ரூபாய் நோட்டில் நான்கு முக சிங்கத்தூணும் இடம்பெற்றன. மகாத்மா காந்தியின் நூற்றாண்டையொட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசால் வெளியிடப்பட்ட ரூபாய் நோட்டில்தான் காந்தியின் படம் முதல் முதலில் இடம்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழில் வெளியிடப்பட்ட ஐநூறு ரூபாய் நோட்டில்தான் காந்தி சிரித்துக் கொண்டிருக்கும் படமும் அவரின் தண்டி யாத்திரையும் முதன் முதலாக இடம்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறில் வருடம் முதல் அனைத்து ரூபாய் நோட்டுகளிலும் சிரித்துக் கொண்டிருக்கும் காந்தியின் படம் நிரந்தரமாக இடம்பெற்றுவிட்டது. எந்த படத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட காந்திதான் தற்போது வரை ரூபாய் நோட்டுகளில் சிரித்துக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு அவற்றை புழக்கத்திலிருந்து நீக்கியது இந்திய அரசு. நேதாஜி சுபாஷ் சந்திர போசுக்கு ஒரு அமைப்புக்கு முன்பு அமெரிக்கர்கள் அனுப்பும் பணத்தை கையாள்வதற்காக பாங்க் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் என்ற வங்கியை தொடங்கினார்.